Guys, so this is TrickyRithul three sixty.
Hi guys, I'm Rithul's younger brother. Rithul, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்?
ஆமாங்க, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இப்போ ரொம்ப ஹைலைட்டடா வயநாடு அந்த லேண்ட்ஸ்லைட் பத்தி தான் பேசி பேசப்பட்டிருக்கு. நான் இதை பத்தி வீடியோ பேசி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் நம்ம டீட்டெயிலாக போகலாம் இந்த video.
ஆமா ரித்துல், நானும் வயநாடோட அஹ், வயநாடோட நியூஸை பார்த்தேன். ரொம்ப கஷ்டம் ரித்துல். ஏன் இவ்வளோ பெரிய மழைலாம் வருது? இந்த மேக வெடிப்புலாம் என்னமோ சொல்றாங்க. அது படிக்க அப்படின்னாக்கா என்ன? எனக்கும் சொல்லு, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லு, சரியா?
நான் கண்டிப்பாக சொல்றேங்க. சரி, நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்கட்டுமா?
ம் சரி.
ஏன் இந்த மாதிரி பெரிய லேண்ட்ஸ்லைடு நடக்குது?
இந்த பெரிய ரெயின்னால நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
ஆமா ஒரு விஷயம், அதுவும் ஆப்வியஸ்லி கரெக்ட் தான்.
நேச்சருக்கு ஏன் இவ்வளோ பெரிய கோவம்? உனக்கு ஏதாச்சும் ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுப்பா.
கண்டிப்பா my dear Rishil, நான் கண்டிப்பா சொல்றேன். மேக வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது அது இங்கிலீஷ்ல சொ- எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னாக்க கிளவுட் பர்ஸ்ட். அதுதான் இவ்வளோ பெரிய ரெயின்ஃபாலை நமக்கு தருது.
ஓ, அப்படியா? கிளவுட்ஸ்னாக்கு என்ன? மேக வெடிப்புனாக்கு என்ன?
ஓகே, முதல்ல உனக்கு ரெயின் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு தெரியுமா?
தெரியாதுடா.
ஸோ சன்லைட் வந்து நம்ம லேண்டில் படும்போது நம்ம லேண்ட் ரொம்ப ஹீட் ஆகும்.
ம்.
ஓகே, அப்போ அந்த லேண்டில் இருக்கிற வாட்டரும் ஹீட் ஆகும். ஸோ லேண்டோட ப்ரெஷர் கம்மியாகும் போது கீழே இருக்கிற வாட்டரெல்லாம் எவாப்ரேட்டிங் மேலே போயிடும். மேலே ஏற ஏற அந்த வாட்டர் வேப்பர் இருக்கு, அது மேலே ஏற ஏற அதோட டெம்பரேச்சர் குறையும். ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் அந்த வேப்பர் மேலே போனதுக்கப்புறம் அந்த வேப்பர் வந்து அப்படியே கூல் ஆயிரும், க்ளவுட்ஸாக ஃபார்ம் ஆயிரும்.
ஓ, இப்படிலாம் நடக்குதா?
ஆமாம், அஃப்கோர்ஸ். ஸோ ஸ்கையில் கூலிங்கான காற்று க்ளவுட்ஸ் மேலே வீசும். அப்போ அந்த க்ளவுட்ஸ், அதனால தான் ரெயின் ஃபார்ம் ஆகுது.
சரி. ஓ, நீ ரெயின் பத்தி பேசிட்டல, இப்போ அந்த நிறைய மேக வெடிப்புன்னு சொல்றாங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லு.
உனக்கு நான் ரெயின் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு சொன்னல, அதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது.
ம்.
அது வந்து கொஞ்சம் டைம் ஆகும் எடுக்கிறதுக்கு, சரியா? அந்த அந்த ரொம்ப கொஞ்சம் அந்த மீடியம் டைம்ல நடந்தால் நமக்கு ரெயின் ஃபார்ம் ஆகும். இதே வந்து டக்குன்னு எல்லாம் ஃபாஸ்ட்டாக வாட்டரெல்லாம் எவாப்ரேட் ஆகி டக்குன்னு வந்து அஹ், அந்த காற்று வந்து வீசி டக்குன்னு அந்த ப்ராசஸ் வந்துச்சுனாக்கா தான் க்ளவுட் பர்ஸ்ட் ஆகும்.
ஓ, மேக மேக வெடிப்பு அப்படிதான் ஆகுமா? சரி.
ஒன் ஹவருக்கு ஹண்ட்ரட் மில்லிமீட்டருக்கு ரெயின் வந்தால் தான் க்ளவுட் பர்ஸ்ட். ஒன் ஹவருக்கு இவ்வளோ பெரிய மழை நான் அஹ், வந்துச்சுனாக்கா ஃபைவ் ஹவர்ஸ்க்கு நீ திங்க் பண்ணி பாரு. ஸோ அந்த மழைலாம் வரும்போது நிறைய தண்ணி அங்கங்கே தேங்கி இருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் நீ பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றுல அப்படியே அடிச்சுட்டு வருவ. ஸோ அப்போ தான் ஃப்ளட்டு, லேண்ட் ஸ்லைடுலாம் மெயினான காரணம் தான். அப்படிதான் ரீசன். ஏன்னாக்கா இப்படிதான் லே ஃப்ளட்டெல்லாம் வந்துச்சுனாக்கா தானே ஸ்லைடெல்லாம் வரும். வயநாட்டில் நடந்த இன்சிடென்ட் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் இதுதான் ஒரு ரீசன் கைஸ். நம்ம இஸ்ரோல இருந்து ஒரு இமேஜ் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இமேஜ் நீங்கள் பார்த்தீங்களா?
So eighty six thousand square மீட்டருக்கு லேண்ட் ஸ்லிப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடிச்சு ரெயின்ல கைஸ். ஸோ அந்த இரவிக்குள்ளான்ற இதுவே மேலே இருக்கிற மவுண்டைன் ராக்ஸ் எல்லாமே மரங்களெல்லாம் அந்த ரிவர் அடிச்சுட்டு வந்துருச்சு. ஸோ ரிவர் பக்கத்தில் இருக்கிற வீடு கடை எல்லாமே அது சேர்த்து அடிச்சுட்டு வந்துருச்சு. இது வந்து எயிட்டி கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளிட்டு வந்துருச்சு.
எயிட்.
ஸோ இந்த இன்சிடென்ட் வயநாடுல மட்டும் நடக்கும், நிறைய இடத்துல நடந்திருக்கு. எனக்கு இந்த மான்சூன் சீசன்ல நிறைய நடக்கும். இயற்கையை ரொம்ப அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்ம சேஃப் கார்ட் பண்ணி அதை வல்னரபிள் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா அன் அன்அப்ரூவ்டு ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம வீடு கட்டக்கூடாது. ஸோ ஆனால் அதை நம்ம அத்துமீறி நம்ம செயல்களில் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் நீ வந்து ரோட்டுல குப்பை போடுவியா?
ம்.
நீ நம்ம நேச்சரை சேஃப்கார்ட் பண்ண நம்ம உறுதிமொழி ஏற்றுக்கலாம்.
இயற்கை பேணி காத்து இயற்கை சிற்றம்.
இயற்கை பேணி காத்து இயற்கை சீற்றங்களை குறைப்போம். ஸோ கைஸ், நான் இது இதோட என் வீடியோ நான் சைன் ஆஃப் பண்ணிக்கிறேன். So this is TrickyRithul signing off from today's video. Bye bye.
I am Rita's younger brother. Bye.